வணக்கம் விளையாட்டு வீரர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மும்பை இந்தியன்ஸ் ஐபிஎல் போட்டிகளில் மிகச்சிறப்பாக ஆடி வருகிறது. ஆரம்பத்தில் தோல்விகளை சந்தித்த மும்பை இப்போது மிக அதிரடியாக ஆடி வெற்றிகளை குவித்து நேற்றைய வெற்றியை தொடர்ந்து இப்போது தரவரிசையிலே மூன்றாம் இடத்துக்கு முன்னேறியிருக்கிறது. இந்த அணியினுடைய தலைவராக ஹார்திக் பாண்டியா செயற்படுகிறார். அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் கடந்த காலங்களில் வெளிப்படுத்தப்பட்ட போதும் கூட இந்த பருவ காலத்திலும் அவர் தோல்வியோடு இந்த தொடரை ஆரம்பித்தாலும் பிறகு இந்த மும்பை அணியை வெற்றிகரமான பாதைக்கு அழைத்து வந்திருக்கிறார். இதன் காரணமாகவே இப்போது இந்த மும்பை அணி யாரும் எதிர்பாராத விதமாக இப்போது தரவரிசையில் மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறது. நேற்று நாளில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில் இலகு வெற்றியை பெற்றது. இந்த போட்டியில் நூற்று நாற்பத்தி நான்கு ஓட்டங்களுக்குள் ஹைதராபாத் அணியை கட்டுப்படுத்தி இருந்தது மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்தியன்ஸ் அணி இப்போது பந்து வீச்சு, கள்ளத்தடுப்பு, துடுப்பாட்டம் என அனைத்திலும் பழைய நிலைமைக்கு வந்திருப்பது அந்த அணிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறது. அதிலும் மாஸ்டர் மைண்ட் என்று அழைக்கப்படுகின்ற மஹேல ஜெயவர்தனுடைய வழிகாட்டுதலின் கீழ், ஆலோசனைகளின் கீழ் மும்பை அணி சிறப்பாக செயற்பட ஆரம்பித்திருக்கிறது. ஏற்கனவே ஐந்து முறை கிண்ணத்தை வென்ற அணியாக இருக்கக்கூடிய மும்பை இந்தியன்ஸ் இந்த முறையும் கிண்ணம் வெல்வதற்கான வாய்ப்புகளை இப்போது பிரகாசப்படுத்தியிருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் நேற்றைய போட்டியினுடைய வெற்றி. நேற்று ஹைதராபாத் அணிக்கு எதிராக நடைபெற்ற போட்டியில் இலகு வெற்றியை பதிவு செய்திருக்கிறார். அதே நேரம் தொடர்ச்சியாக ரோஹித் சர்மா அதிரடியாக ஆடி வருகிறார். சென்னை அணிக்கு எதிராக அரை சதம் கடந்தார். நேற்றைய போட்டியிலும் அரை சதம் கடந்தார். தொடர்ந்து அவருடைய துடுப்பாட்டம் மேம்பட்டு வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் அணியில் இருக்கக்கூடிய ட்ரெண்ட் போல்ட் மிக சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். அதே நேரம் ஹார்திக் பாண்டியா, விக்னேஷ் புதூர், அதே நேரம் அணியில் இருக்கக்கூடிய சூரியகுமார் யாதவ், இவர்கள் அனைவருமே இப்போது அணியாக ஒன்றாக சேர்ந்து ஆட ஆரம்பித்திருப்பது இந்த மும்பை அணிக்கு பல வெற்றிகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. டெல்லி தரவரிசையிலே முதலாம் இடத்தில் இருந்தாலும் கூட குஜராத் அணி கடந்த சில போட்டிகளில் சிறப்பாக ஆடியதன் காரணமாக மும்பை, அதே நேரம் டெல்லி, குஜராத் ஆகிய அணிகள் தரவரிசையிலே முதல் மூன்று இடங்களில் இருக்கின்றமை குறிப்பிட வேண்டிய விஷயம். அதே நேரம் டெல்லி அணிக்கு சென்ற பிறகு கே எல் ராகுலுடைய துடுப்பாட்டம் மேம்பட்டிருக்கிறது. அவர் சிறப்பாக ஆடி வருகிறார். கடந்த போட்டியிலே லக்னோ அணிக்கு எதிராக அவர் ஆடிய விதம் பலரையும் கவர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக எல்லா போட்டிகளிலும் சிறப்பாக அவர் ஆடி வருவதன் காரணமாக இப்போது மற்றொரு முக்கிய சாதனை அவர் படைத்திருக்கிறார். அதாவது வேகமாக ஐந்தாயிரம் இருபதுக்கு இருபது ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட வீரர் என்ற சாதனையும் கே எல் ராகுல் படைத்திருக்கிறார். கடந்த போட்டியிலே அவர் பெற்றுக்கொண்ட ஓட்டங்களின் வாயிலாக அவருக்கு இந்த சாதனை இப்போது கிடைத்திருக்கிறது. ஐபிஎல் போட்டிகளில் குறைந்த இன்னிங்ஸ்களில் ஐந்தாயிரம் ஓட்டங்களை கடந்த வீரர் என்ற சாதனை இப்போது கே எல் ராகுலிடம் போயிருக்கிறது. அதே நேரம் நேற்றைய போட்டியில் ஜஸ்பிரீத் பும்ரா மற்றும் ஒரு சாதனை படைத்திருந்தார். இருபதுக்கு இருபது போட்டிகளில் முன்னூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய பந்து வீச்சாளர் என்ற சாதனையை நேற்றைய போட்டியை தொடர்ந்து படைத்திருக்கிறார் ஜஸ்பிரீத் பும்ரா. உலகளவில் மிகவும் பிரபலமான அதே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பந்து வீச்சாளராக அவர் கருதப்படுகின்றார். கௌதம் கம்பீர் தொடர்பாகவும் ஒரு செய்தி வந்தது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையிடமிருந்து இந்த தகவல் உத்தியோகபூர்வமாக வெளியாகியிருந்தது. அதாவது இந்திய கிரிக்கெட் அணியினுடைய தலைமை பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய கௌதம் கம்பீருக்கு தீவிரவாத அமைப்பொன்றின் மூலமாக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தி வந்தது. அந்த கொலை மிரட்டலை தொடர்ந்து அவர் டெல்லி காவல்துறையிலே முறைப்பாடு செய்து இப்போது அதற்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கிரிக்கெட் வீரர்களுக்கும் இப்போது உயிராபத்து இருப்பதாக கூறப்பட்டு வரும் நிலையில் இவருக்கு இப்போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அவரை பாதுகாப்பாக அடுத்தடுத்த போட்டிகளில் ஈடுபடுத்துவதற்கும் அவருடைய வருகை அது தொடர்பாக கூடுதல் கவனம் எடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கொலை மிரட்டல் விடப்பட்ட செய்தி தொடர்பாகவும் இப்போது காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். நேற்றைய போட்டியிலும் அரை சதம் கடந்ததன் மூலம் இப்போது இருபதுக்கு இருபது போட்டிகளில் பன்னிரெண்டாயிரம் ஓட்டங்களை கடந்த வீரர் என்ற சாதனையை படைத்திருக்கிறார் ரோஹித் சர்மா. இருபதுக்கு இருபது போட்டிகளில் அதிக ஓட்டங்களை குவித்த இரண்டாவது இந்திய வீரர் என்ற சாதனை தான் இப்போது ரோஹித் சர்மாவிடம் கிடைத்திருக்கிறது. அவர் இப்போது பன்னிரெண்டாயிரம் ஓட்டங்களை கடந்திருக்கிறார். இந்திய வீரர்கள் வரிசையிலே முதலாம் இடத்தில் இருக்கின்றவர் விராட் கோலி. இவர் பதிமூவாயிரத்து இருநூற்று எட்டு ஓட்டங்களை இருபதுக்கு இருபது போட்டிகளில் குவித்திருக்கின்றமை குறிப்பிட வேண்டிய விஷயம். ஐபிஎல் தொடரினுடைய மற்றும் ஒரு பரபரப்பான ஆட்டம் இன்றிரவு ஏழு முப்பதுக்கு ஆரம்பமாக போகிறது. போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியை எதிர்த்தாடுகிறது ராஜஸ்தான் ராயல்ஸ். இந்த போட்டியிலே வெற்றி பெற்றால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தரவரிசையிலே இரண்டாம் இடத்துக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் ராஜஸ்தான் வெற்றி பெற்றால் தரவரிசையிலே ஏழாம் இடத்துக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஐபிஎல் போட்டிகள் பரபரப்பான முறையில் இடம்பெற்று வரும் நிலையில் குஜராத் டைட்டன்ஸ் இந்த முறை அபாரமாக ஆடி வருகிறது. அந்த அணி சார்பாக இருவர் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களுக்கான வரிசையிலும் அதிக ஓட்டங்களை பெற்றவர்களுக்கான வரிசையிலும் முதலிடத்தில் இருக்கிறார்கள். சாய் சுதர்ஷன் தமிழக வீரர் நானூற்று பதினேழு ஓட்டங்களை எடுத்து அதிக ஓட்டங்களை பெற்ற வீரர்களுக்கு வழங்கப்படுகின்ற செம்மஞ்சள் நிற தொப்பியை தனதாக்கியிருக்கிறார். பிரசீத் கிருஷ்ணா பதினாறு விக்கெட்டுகளை சாய்த்து இப்போது அவர் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தவர்களின் வரிசையிலே முதலாம் இடத்தில் இருக்கிறார். இருவருமே குஜராத் அணியை சேர்ந்தவர்கள் என்பது கவனிக்க வேண்டிய விஷயம். குஜராத் தான் இப்போது தரவரிசையிலே முதலிடத்தில் இருக்கின்றது என்ற விஷயத்தையும் ஞாபகப்படுத்தி இன்றைய சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளையும் நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.